என் அன்பு குழந்தையே, மனிதர்கள் ஏதோ ஒரு விதமான துன்பங்களை அனுபவித்துக் கொண்டே இருக்கிறார்கள். யாரும் இதற்கு விதிவிலக்கல்ல. கர்மத்தின் வடிவம் அப்படிப்பட்டது. இப்படிப்பட்டவர்களில் சிலர் என் மீது விசுவாசம் வைத்து என்னிடம் வந்து கொண்டிருக்கிறார்கள். என்னிடம் வந்தவர்கள், பாபா, நாங்கள் இந்த கஷ்டத்தை தாங்க முடியாமல் இருக்கிறோம். அதை தாங்கும் சக்தி எங்களுக்கு சிறிதும் இல்லை. எங்களுக்கு மரணத்தை அளித்து விடுங்கள், அதுபோதும், மறுஜென்மத்தில் நாங்கள் அனுபவிக்கிறோம் என்று அழுகிறார்கள். அவர்களை பார்த்ததும் என் இதயம் தூள் தூளாகி விடுகிறது. கரைந்து போகிற நான் இந்த மனிதர்களை காப்பாற்றா காப்பாற்றுவதற்காகவே இருக்கிறேன். மரணத்தை நான் ஏன் அளிக்க வேண்டும்? கர்மத்தின் கயிறு மிகவும் கடினம் கடினமானது. அதற்கு பாரபட்சம் கிடையாது. தர்மத்தையன்றி அதற்கு வேறொன்றும் தெரியாது. அனுபவித்து ஒழி ஒழித்தால் தவிர கர்மம் கரையாது. கர்மத்தை கூட்டி வைத்துக் கொள்வது நாமே, புலம்பி அழுவதும் நாமே. இப்படிப்பட்ட கர்ம வினைகள் தொடராமல் இருக்க வேண்டுமென்றால் என் என்னை என்னுடைய நாமத்தை உச்சரியுங்கள், என்னையே ஸ்மரணை செய்யுங்கள். என் என் நாமத்தை உச்சரிப்பதால் கர்மம் அதன் சுவாபத்தை இழக்கிறது. அவர்களின் துன்பங்கள் தாமரை இலை மீது நீர் படுவது போல அவர்களுடைய துன்பங்கள் விலகி ஓடிவிடும். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.
சாய்பாபாவை பற்றிய அரிய தகவலை தெரிந்து கொள்ள இந்த சாய் பிரார்த்தனை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஓம் சாய்ராம்.